அப்புறம் நாம் இந்த போன டிசிபி மீட்டிங்கில் கிட்டத்தட்ட தொண்பது தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு மேலே தோப்பூருக்கு நாங்கள் நம்ம ஒதுக்கியிருக்கிறோம். அந்த வேலை திட்டத்தில் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு பத்து லட்சம் ரூபா ஆகும். அதே மாதிரி மகாவித்தியாலயத்துக்கு வேன் செட் செய்கிறதுக்கு ஒதுக்கி ஒதுக்கியிருக்கிறோம். அடுத்து அல்சிபா ஸ்கூலுக்கு என்ட்ரன்ஸ் சுற்றுமதில் என்ட்ரன்ஸ் செய்கிறதுக்கு போட்டிருக்கிறோம்.
சுற்றுமதில்
அதே மாதிரி தோப்பூர் பிரதேச சபை கட்டடத்துக்கு வந்து டொய்லெட்டே இல்லாத டொய்லெட் டொய்லெட் அங்கே அதாவது தோப்பூருக்கும் சந்தைக்கு வாராங்களுக்கு டொய்லெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு இடமே இல்லாத சூழ்நிலையில் நம்ம அதுக்குள்ள ஒரு மூணு டொய்லெட் போட்டு கொடுத்துருக்கோம்.
சந்தை கட்டுறது இப்ப நிறைய பேர் ஒரு ஆயிரக்கணக்கான
பத்து லட்ச ரூபா செலவுல மூணு டொய்லெட்டை போட்டு கொடுத்துருக்கிறோம். அதுக்கடுத்து நூறு அரபி காலேஜுக்கு ஃபோட்டோகாப்பி மிஷின் ஒன்று கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி மதினி அரபி காலேஜுக்கு ஃபோட்டோகாப்பி மிஷின் கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தோப்பூர் பெரிய பள்ளிக்கு ஸ்பீக்கர் செட் கொடுத்துருக்கிறோம். அதே அதே மாதிரி ராயல் ஸ்கூலுக்கு ஃபோட்டோகாப்பி மிஷின் கொடுத்துருக்கிறோம்.
ரோயல்
அதே மாதிரி ஹைராத் பள்ளிக்கு மேலே தூண் போடுறதுக்குன்னு சொல்லி சல்லி கொடுத்தோம்.
தூண்
அவங்களுக்கு ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் ரூபா கொடுத்தோம்.
மூணு லட்சம்
அல்ஃபலா அல்ஃபலா அதுக்கு ஃபோட்டோகாப்பி மிஷின் கொடுத்துருக்கிறோம். இது தோப்பூரில் உள்ள நேசரிகள் எல்லா நேசரிக்கும் நாற்பது நாற்பதாயிரம் ரூபா வீதம் வந்து என்ன நேசரிக்குரிய அஞ்சு நேசரி தோப்பூர் அஞ்சு நேசரிக்கோ என்னது அவங்களோட ஸ்போர்ட்ஸுக்குரிய சாமான்கள் அடுத்து இது கொடுத்துருக்கோம்.
நாற்பதாயிரம் ஸ்போர்ட்ஸ்
அடுத்து தோப்பூரில் உள்ள கட்டுப்பாட்டு சபைக்கு மெட்டின் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் செலவில் மெட்டின் அது எல்லா சாமானும் கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கிளப்பு கொடுத்துருக்கிறோம். ஒரு நாலஞ்சு ஸ்போர்ட்ஸ் கிளப்பு கொடுத்துருக்கிறோம். பெரிய ஒரு வேலை திட்டங்கள் நம்ம செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மக்கள் நிச்சயமா எந்த அமைச்சர்மாரும் யா எந்த அமைச்சர்மாரும் அதாவது எங்கட தோப்பூர் பிரதேசத்தை பிரதிநிதிப்படுத்தி நாங்க ஓட்டு போட்ட எந்த எம்பிமாரும் அமைச்சர்மாரும் செய்யாத வேலையை வேற எங்களை செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க.
பேச.
இதுக்கு நாங்க உண்மையிலேயே எங்கட ஊர் சார்பாகவும் எங்களோட மக்களும் நன்றி தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கு, கட்டாயம் இருக்கு எங்களுக்கு இருக்கு. நாங்க செஞ்சுதான் ஆகணும். இல்லாட்டி நாங்க நாளைக்கு மறுமையில குடிபடுவோம். நிச்சயமா நாங்க இந்த இடத்துல நாங்க கூறிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன சொன்னா, நாங்க எங்களோட உசிரிக்கு வரைக்கும் நாங்க இந்த கட்சியோட தான் பயணிப்போம். ஏன்னா நேர்மையான ஊழலற்ற யாருக்கும் பயப்படாத எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில எங்களை உள்ள குளத்து காணி பிரச்சனையை கூட சேர்த்து தந்தாங்க. இன்னைக்கு அந்த காணி பிரச்சனை திரும்ப தூண்டப்பட்டு ஆஹ் எங்கட உள்ள குளத்து காணி அவ்வளவும் பரிபூரண நிலைமையில இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. பேசுறது கூட இன்னைக்கு ஆட்கள் இல்லாம இருக்குது. நாங்க வந்து உண்மையிலேயே இந்த கட்சி எங்களோட தேசிய காங்கிரஸை எங்களோட பிரதேசத்துல நிலைநாட்டுறது எங்களுக்கு பெரிய ஒரு ஆஹ் ஆணித்தரமான ஒரு ஒரு தேவைப்பாடு ஒன்று கட்டாயம் இருக்குது. ஆகையால இன்ஷா அல்லாஹ் நாங்க தொடர்ச்சியா பயணிக்கிறதுக்கு காத்திருக்கிறோம். இந்த வார தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் நாங்க முழு மூச்சாக உள்ள நின்று பயணிப்போம், வேலை செய்வோம்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல கேட்டு கேட்டுக்கொள்றோம். எங்களோட வேலை திட்டங்கள் செஞ்ச செய்யப்பட்ட வேலை திட்டங்களை பிரயோசனம் அடைஞ்ச அனைவரும் எங்களுக்கு நீங்க கட்டாயம் உங்களோட உதவிகளையும் உங்களோட ஓட்ஸ்களை நீங்க எங்களுக்கு தந்து உதவணும்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல தாழ்மையாக கேட்டுக்கொள்றோம் உங்கள்கிட்ட.